ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த கோயிலை பற்றி தான் இவ்வளோ நேரமாக இருந்தோம் ரொம்ப பிரசித்தி பெற்ற இடம் அற்புதமான இடத்துல இந்த கோயில் ஸ்தலத்தை நீங்கள் வந்திருக்கீங்க இங்கே எப்போதுமே சிறப்பு தான் ரொம்ப அதிகம் அற்புதமான இந்த கோயில் கட்டடம் இதில் இந்த சேதமடைஞ்ச இடத்து தான் நீங்கள் இருக்கீங்க பாருங்கள் இந்த கட்டடங்களில் பேஸ்மெண்ட் போட்ட இடம் கூட இந்த எடுத்துக்கிச்சு இதெல்லாம் உங்கள் கவனத்துக்கு நாங்கள் காட்டுறோம் ஈகை மனம் நினைந்தவங்க இதை நீங்கள் இருக்கீங்க இந்த கோயிலில் உங்களால் முடிந்த ஒரு கை ஒரு பெயிண்ட் வாங்கி கொடுக்கலாம் சிமெண்ட் வாங்கி கொடுக்கலாம் மணல் வாங்கி கொடுக்கலாம் ஜல்லி வாங்கி கொடுக்கலாம் ஏன்னா வேலைகள் வந்து இவ்வளவு வேலைகள் இருக்கு பாருங்க எவ்வளவு வேலைகள் இருக்கு பாத்தீங்களா இதெல்லாம் சேர்த்து கொடுக்கறது நம்ம கடமை உங்க காரியங்கள் என்னன்னா நடக்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இந்த பொருள்கள் இந்த ஐயாவுக்கு ஆஞ்சநேயருக்கான உள்ள பொருள்கள் தான் இங்க வந்து வச்சிருக்காங்க அந்த ரூமுக்கு பாருங்க எவ்வளவு பாருங்க புது கட்டணம் தான் இந்த கட்டணத்துல அஞ்சு வருஷம் ஆயிருக்கு இந்த மாதிரி ஆயிருக்குது அப்போ இந்த கட்டடத்தை எல்லாம் சீரமைக்க பண்ணி யார் பண்ணணும்னா நம்ம தான் பண்ணணும் ஆனா பண்ணோம்னா நம்ம சும்மா நல்லா இருக்கணும் அதனால இதுக்கு ஒரு முடிவு நீங்க அடிக்கிறதுக்காக நாங்க இந்த இடத்துக்கு ஐயா தான் அழைச்சிட்டு ஐயா தூரமா பேசினாங்க இதை பத்தி நீங்க புரிஞ்சுக்கீங்க இன்னும் நம்ம என்னலாம் பண்ணலாம் ஏன்னா கோயில்ல செய்யக்கூடிய காரியம் இது பலவே பேர் கும்பிடக்கூடிய இடம் வழிபாடு செய்யக்கூடிய இடம் இங்கெல்லாம் முடிஞ்சது செய்யுங்களே ஏற்ற செய்வோம் ஏழாத இருக்கேன் எவ்வளவு பெரிய கிராக் இருக்கு பாருங்க இந்த பாருங்க இது ஃபுல்லாவே கிராக்கு பாரு இது ஃபுல்லாகவே கிராக்கு ஐந்து ஐந்து வருடத்தில் இந்த மாதிரி ஒரு பில்டிங் வந்து போயிட்டு தான் மனசுக்கு கஷ்டமாக இருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு

இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் இருக்கு இந்த வந்து இந்த கோயில் என்ன சொல்ல இந்த கோயிலில் கொஞ்சம் நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது அதுக்கான ஒரு உதவி தேவைப்படுது இங்கே பார்க்குற காணொலியில் பார்க்குற அனைவரும் கொஞ்சம் உதவி செய்யுங்க இந்த கோயிலுடைய டீட்டெயில்ஸ் கோயில் எங்கே இருக்குன்றது நம்ம சாமி சொல்வாப்பில் அனைவருக்கும் வணக்கம் நவகிரக பட்டாபிஷேக ராமசுமேத நவகிரக பக்தா ஆஞ்சநேய சுவாமி சன்னதி ஆவடியிலிருந்து பதினோரு கிலோமீட்டர்லையும் ரெடில்ஸ்லேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் பூச்சத்திப்பேட்டிலேருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயமானது அமைந்துள்ளது ஏகாம்பர சத்ரம்ன்ற ஒரு கிராமத்தில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு இந்த ஊரோட பேரு பாண்டேஸ்வரம் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடியது நவகூர் பாண்டேஸ்வரம் பாண்டேஸ்வரம் ஏகாம்பர சத்திரம் ஊர் இந்த இடத்துல இந்த சன்னதியானது அமைஞ்சிருக்கு இந்த சன்னதியில் நான் ஒரு அஞ்சரை வருஷமா சுவாமிக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கும்பாபிஷேகம் ஆச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முடிஞ்சு அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு இந்த கோவிலுடைய பொறுப்பை நான் எடுத்துக்கிட்டேன் அன்னிலிருந்து நான் இந்த சன்னதி கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன் இந்த சன்னதியில கட்டுமான பணியில் சில இடர்பாடுகள் ஏற்பட்டு சன்னதி ரொம்பவும் சிதிலம் அடைஞ்சிருக்கு ஆனால் இப்போ கட்டின சன்னதி தான் பட் இருந்தாலும் கட்டுமான பணியின் கட்டுமானப் பணியில் ஏற்பட்ட சிதறல்கள் காரணமாகவும் இந்த பூமி தன்மை நீர்த்தன்மையுடைய நீர்பிடிப்பு தன்மை இருக்கக்கூடியதுனாலையும் அந்த சுவர்கள் எல்லாம் சிதலம் ரொம்பவும் ஒரு மோசமான நிலைமையில் இந்த ஆலயமானது இருக்குது சுவாமியுடைய அனுக்கிரகம் நித்தியமும் கைங்கரியமாக இருக்குது ரொம்ப பிரதணமாக நட சுவாமி இருக்கார் கேட்பவருக்கு கேட்பவரம் தரக்கூடிய நிலத்தில் நவகிரக பக்த ஆஞ்சநேயர் அமைஞ்சிட்ருக்காரு இவர்கிட்ட ஒரு என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே கும்பகோணத்தில் ஆதனூர்ன்ற கிராமத்தில் இதே போல் ஒரு அனுமார் சன்னதி இருக்குது அதோட வேற எங்கேயுமே இந்த அனுமார் சன்னதி கிடையாது தன்னுடைய வாழில் இருபத்தேழு நட்சத்திரம் ஒன்பது நவகிரகம் பனிரெண்டு ராசியை தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆஞ்சநேயர் நம்ம தமிழ்நாட்டிலேயே கும்பகோணத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பச்சைக்கல் மரகதக்கல்னு சொல்லக்கூடிய அந்த பச்சைக்கல்லால் ஆகப்பட்ட அனுமார் வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் கைலக்காப்பில் இருப்பார் கார்த்திகை மாதம் மார்கழி மாதங்களில் கைலக்காப்பு தலையப்பட்டு அபிஷேகமானது வெள்ளிக்கிழமை நாட்களில் நடக்கும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை கைங்கரியம் பண்ணுங்கள் ரொம்ப தயவு கூர்ந்து கேட்டுக்கிறேன் இந்த கோவிலுடைய அர்ச்சகம் கைங்கரியம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய என்னோட பெயர் கண்ணன் இந்த கோவிலுக்கு உதவி செய்கிறதுக்காக வந்திருக்காங்க இவங்க எல்லாருக்கும் நீங்கள் உத்தரவு கொடுத்து நீங்கள் எல்லாரும் இந்த கோவிலில் மென்மேலும் மென்மேலும் வளரப்படுத்தணும் வணக்கம் நான் அன்போட அன்போடு அம்சீனிவாசன் பேசுகிறேன் இந்த சஞ்சய் மகாதேவ் ஐயா வந்து இந்த கோயிலுக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு ரொம்ப நன்றி இங்கே வந்து ஐயாவுக்கு ஏதோ வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கான் அதனால் வந்து அந்த கோவிலுக்கு உங்களால் முடிஞ்சுது அது கட்டுமான பணிக்கு வந்து உதவு உதவுங்க மகள ஒரு ட்ரெஸ்ட்டு உங்கள் நம்பர் சொல்கிறீங்க அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் செய்யக்கூடிய காரியம் வழக்குகள் தீராமல் இருக்குது புத்திர பாக்கியம் இல்லை புதுமண புகுவிழா நம்ம இடம் வாங்கணும் நல்ல வ வசையான வேலை வாய்ப்பு அமையணும் மாதிரி வெளியூர் போகிறோம் நல்லா அதை திரைக்களோடையும் திரவியம் தேடி போகிறோம் இந்த மாதிரி காரியங்கள்லாம் இந்த ஆஞ்சநேயரை நீங்கள் நினைச்சிக்கங்க அவரை நினச்சி நீங்கள் சாமி கும்பிடுங்க அந்த பிரார்த்தம் உங்களுக்கு நடக்கும் அது மாதிரி நடந்திருக்கதை இங்கே வந்து நான் உண்மையாக கேள்விப்பட்டோம் அதை பற்றி தான் சொல்கிறான் நீங்களும் இந்த இடத்துக்கு வாங்க உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த கோயில் கட்டுமானத்தை கொடுங்க உங்கள் குடும்பம் ஆள் போல் தலைத்து அருகுமேல் வேரோடி வாழையடி வாழையாக வம்சமதி பெருகி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாள் பெற்று நீங்கள் நல்லா வாழ்வீங்க கோயில் உள்ளர உங்கள் குலம் உயரும் நீங்களும் இந்த இடத்துக்கு வாருங்க எனது பேர் சொல்லுங்க பாண்டேஸ்வரம் கிராமம் ஏகாம்பரசத்திரம் சத்திரம் நன்றி உங்கள் ட்ரஸ்ட்டு ஃபோன் நம்பர் மொபைல் நம்பர் நைன் ஜீரோ நைன் டூ ஃபோர் டூ நைன் த்ரீ டூ ட்ரஸ்ட் பேர் ட்ரஸ்ட் பேர் மகாதேவ் ட்ரஸ்ட் நன்றி வீடு எப்படி உள்ள காலம்